Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நாளுக்கு நாள் திரும்பவும் கமல் சார் வந்து பிக் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வலுத்துக்கிட்டே இருக்கு. அதுவும் நேத்திக்கு நடந்த எபிசோடுக்கு அப்புறமாக 2 மணி நேரம் எபிசோடு பயங்கர போர் அப்படின்னு சொல்றாங்க. நான் பார்க்கல நேற்று எபிசோடு இன்னும். ஸோ அது சம்பந்தமா ஏராளமான பதிவுகள் ட்விட்டர்ல கிழிச்சு எடுக்கிறாங்க. டைம் லைன் ஃபுல்லா கமல் சார் நீங்க தெய்வம், இப்பதான் உங்க அருமை புரியுது, நீங்க திரும்ப வாங்க அப்படிங்கிறாங்க. கமல் சார் வந்து அவரை ரீப்ளேஸே பண்ண முடியாது, is irreplaceable அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் vijaysethupathi போதும் சாமி உன்னோட கட்ட பஞ்சாயத்து ஹோஸ்டிங்கு நீ விட்டுட்டு கிளம்பிடியாங்கிறாங்க. இந்த மாதிரியான பதிவுகள் அவர் எதை பத்தியுமே பேச, எதை அட்ரஸ் பண்ணணுமோ அதை அட்ரஸ் பண்ணாம சுத்தி சுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இது வரும் தெரியுமா, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அதுல வாய் நொற தப்பி கீழே விழுவாங்கல்ல பசுபதியோட பேசிட்டு, அந்த மாதிரி vijaysethupathi பேசுற மாதிரி போட்டு இவங்கெல்லாம் நொற தப்பி கீழே விழுற மாதிரி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. பயங்கரமா vijaysethupathi, அதாவது 7 சீசன்ல கமல் சாருக்கு வந்த ஒரு எப்போதுமே ஒரு ஹோஸ்ட் அப்படின்னு இருந்தா கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு நெகட்டிவிட்டி வரும். அது 7 சீசன்ல வந்ததையும் இவர் வந்து இந்த 50 நாள்ல இவருக்கு வந்துருச்சு. இவர் பெட்டர் வந்து இவர் நடிக்கிறது நல்லது இவருக்கு. vijaysethupathi அதாவது கமல் சார் திருப்பி பண்ண போறாரா மாட்டாராங்கிறது வேற விஷயம். இவர் வந்து ஒதுங்கிடுறது இவருக்கு நல்லது. இவர் இப்பதான் மகாராஜான்னு ஒரு படம் ஓடி இருக்கு, அது இப்ப சைனால எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு நல்ல பேர் இருக்கு. இதோட இவர் வந்து அழகா அப்பா சாமி நான் தெரியாம வந்துட்டேன், இது வந்து அவ்வளவு பெரிய ஆள் இருந்த இடம், இதை வந்து என்னால ஃபில் பண்ண முடியல. ஏன்னா Kamalhaasan வந்து அவருடைய ஆறா அவர் வந்து வேற ஒரு லெவல்ல இருக்கக்கூடியவர், என்னால அதை ஃபில் பண்ண முடியல. அவர் நான் இப்ப நிறைய கமல் சார் எபிசோட தான் ரிப்பீட்ல பாத்துக்கிட்டு இருக்கேன், ரிப்பீட் வாட்ச். ஏன்னா இவனுங்க பழைய சீசன் எல்லாம் தூக்கிட்டாங்க. 6வது சீசன் 7வது சீசன் 2 சீசன் தான் பழசுல இருக்கு. கரண்ட் 8 இருக்கு, 6 7 இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து அதை தான் திருப்பி பார்க்க வேண்டியிருக்கு. பல எபிசோடு வந்து கமல் சார் வந்து இங்க நம்ம விசில் அடிச்சு பாக்குற மாதிரி இருக்கு. அவ்வளோ பிரமாதமா ஹோஸ்டிங் பண்ணியிருக்காரு, ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்காரு. ஆனா அவ்வளவு கமல் ரசிகர்களும் சொல்ற ஒரே வார்த்தை, ஆண்டவரே திரும்பி தயவு செஞ்சு வந்துடாதீங்க, இவங்க இப்படிதான் சொல்லுவானுங்க, ஆனா வந்ததுக்கு அப்புறம் உங்களையே கலாய்ப்பாங்க, இந்த கம்பேக்கு கம்பேக்கும்பாங்க, அதுக்கு மயங்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. நானும் அதே தான் சொல்றேன், நீங்க சினிமால நடிங்க, அரசியலை பாருங்க, இந்த பிக் பாஸ் நமக்கு வேண்டவே வேண்டாம். நேத்திக்கு சோஃபி மாஸ்டரோட பர்த்டே. சோஃபி வந்து நம்ம இவரோட ராஜசுந்தரன் ட்ரூப்ல இருந்தவர், நல்ல அருமையான டான்சர். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கோரியோகிராஃபர் அவர் மாறினதுக்கு மிக முக்கியமான காரணம் இயக்குனர், தயாரிப்பாளர் உலகநாயகன் Kamalhaasan தான். விருமாண்டி படம் அவர் எடுக்கும் பொழுது அந்த படத்துக்கு அவரே கொரியோகிராஃபி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ அவர் ஓகே, ஏன்னா அவருக்கு ஆரம்பமே கொரியோகிராஃபரா தானே ஆரம்பிச்சாரு. தங்கப்பன் மாஸ்டர் டான்ஸ் அசிஸ்டண்டா இருந்து அப்புறம் அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா மாறி அதுக்கப்புறம் அவரே கொரியோகிராஃபரா மாறினதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்பட்டது, ஒரு டான்ஸ் அசிஸ்டன்ட். அப்பதான் வந்து நம்ம சோஃபி உள்ள வந்தாரு. அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் விருமாண்டி, வசூல் ராஜா, தூங்காவனம் அப்படின்னு சொல்லி கமல் சாரோட படங்கள். அது மட்டும் இல்லாமல் அவரோட ஸ்டூடியோ ஓனர் திறந்த பொழுது அவருடைய டான்ஸ் ஸ்டூடியோவை திறந்து வச்சவர் உலகநாயகன். இதெல்லாம் ரொம்ப ரேர். அவர்லாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போவே மாட்டாரு, எவ்வளவு கோடி கொடுத்தாலும். அது நட்புனாலதான் இதெல்லாம் அவரால் சம்பாதிக்க முடிஞ்சது. கமல் சார்கிட்ட வேலை பார்த்தது அந்த நட்பு, அந்த குருங்கிற குரு சிஷ்யன்கிற அந்த ஒரு பாண்டு, இதனாலதான் அவரால் இந்த இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது. கமல் சார் வந்து ஒரு டான்ஸ் ஸ்டுடியோ திறக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை வந்து அதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு அவர்கிட்ட இவர் அங்கிருந்து வந்ததுதான் காரணம். இன்னும் பெரிய உயரத்தை அவர் தொட நம்முடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு பண்ணி பெரிய நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கணும் அவர் பெஸ்ட் கொரியோகிராஃபர்னு, அதற்கு நம்முடைய வாழ்த்துக்கள். விடுதலை 2 படம் வந்து வெற்றிமாறனால் பிரிக்கப்படும் வரலாறுன்னு சொல்லி வரிசையா ப்ளூ சட்டை மாறன் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப திமுக கவர்மெண்ட் ஆட்சியில இருக்கிறதுனால திமுக சார்பாக சில வசனங்களை வச்சிருக்காரு. MGR க்கு எகென்ஸ்டா வச்சிருக்காரு. தத்துவம் இல்லாத தலைவர் அப்படின்னு அவர் MGR தான் மீன் பண்றாரு அப்படிங்கறதுதான் நார்மலான புரிதல். ஏன்னா அந்த கதை நடக்கக்கூடிய காலகட்டம் அதை வச்சு பாக்குறப்ப சோ இவர் வந்து புரட்சி தலைவர் MGR தான் வந்து அட்டாக் பண்றாரு அப்படிங்கறதுதான். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, திமுக அந்த இவரு நம்ம ப ரஞ்சித்தா இருக்கட்டும், அவரும் இப்படிதான் பண்ணாரு சார்பட்டா பரம்பரையில MGR பிம்பத்தை உடைக்கிறேன்னு. MGR பிம்பமா இருந்தா தானே நீங்க உடைக்க முடியும். அது வந்து ரியல் புகழா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் MGR க்கு வந்து செல்வாக்கு இருக்கு. அவருடைய பேரை சொல்லிதான் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எல்லாரும் MGR ஆட்சி தரேன்னு தான் சொல்றாங்களே தவிர வேற இல்ல காமராஜர் பேரை சொல்லுவாங்களே தவிர வேற யாரு பேரையும் சொல்றது இல்ல. சோ இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, சமத்துவம் எனும் எளிய தத்துவம் கொண்ட MGR தனது உயிரில் எழுதி வைத்தது தன் பரம்பரை சொத்தையோ அல்லது மக்களிடம் லவட்டிய பணத்தையோ அல்ல. 100க்கும் மேற்பட்ட படங்களில் உழைத்து சம்பாதித்தது. விவரங்கள்: தனது சொத்துக்களின் பெரும் பகுதியை மக்களுக்கு பயன்படும்படி எழுதி வைத்தார். சிறிய பகுதியை மட்டுமே தனது குடும்பத்திற்கு ஒதுக்கினார். பல சொத்துக்கள் கட்சிக்காக மாற்றி எழுதப்பட்டு விட்டன. ராமாவரம் வீடு, ராயப்பேட்டை கட்சி ஆபீஸ், தி நகர் வீடு, MGR நினைவில்லம், அடையார் சத்யா ஸ்டுடியோ, கோடம்பாக்கத்தில் தற்போது செயல்பட்டு வரும் MGR பள்ளிகள், வடபழனி JRK பள்ளி, விருகம்பாக்கம் செவித்திறன் பாதித்த மாணவர்களுக்கான பள்ளி, சாலிகிராமத்தில் உள்ள தோட்டம் என அவரது சொத்துக்கள் அனைத்தும் மக்கள் பயன்பாட்டுக்காக மாற்றப்பட்டுள்ளன.
எந்த சொத்தையும் MGR ஜானகி உறவினர்கள் வாரிசுகள் விற்கவோ அடகு வைக்கவோ முடியாது. அவர்கள் வசிக்க கொடுத்துள்ளது ராமாவரம் தோட்டத்தில் உள்ள ஒரு பகுதி மட்டுமே. ஆகவே பல பொக்கிஷ தத்துவங்களை வைத்துக் கொண்டு தன்னலம் மிக்க தலைவராய் இருப்பதை விட தத்துவமே இல்லாமல் போனாலும் இப்படியான தன்னலமற்ற தலைவர்கள் இருப்பதுதான் நாட்டின் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். சார்பு தன்மைக்கு சோரம் போயிருந்தாலும் விடுதலை 2 வெற்றி பெற வெற்றி மாறருக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி சரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு நம்ம ப்ளூ சட்டை மாறன். எனக்கு தெரிஞ்ச அவர் உருப்படியா பண்ண விஷயங்கள்ல இது ஒண்ணு. ஒரு காலத்துல டிடிஹெச் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்ததுக்காகவே கமலை காலி பண்ணணும், அவரை பேன் பண்ணணும், அவரை நடிக்க விடக்கூடாது, அவர் படங்களை வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண விடக்கூடாது, அவரை வந்து தொழில முடக்கணும்னு சொல்லி இதே இந்த ரோஹிணி பன்னீர்செல்வம் இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து தான் முயற்சி பண்ணாங்க. எல்லாம் சேர்ந்து இவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு பண்ணி இவர் வந்து காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா அங்க போய் இவங்களுக்கு ஃபைனை போட்டு இவங்கெல்லாம் ஓடி வந்து காலில் விழுந்து ஐயோ தெய்வமே அதை வந்து வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லி கெஞ்சி அப்புறம் போனா போதுன்னு விட்டாரு. அன்னைக்கு வந்து இவங்க டிடிஹெச்சுக்கு போகக்கூடாது, ஏர்டெல் டிடிஹெச்ல போற மாதிரி இருந்தது விஸ்வரூபம், அன்னைக்கு போகக்கூடாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஐயா சாமி ஓடிடியில உடனே போட்டுறாதீங்க, கொஞ்சம் லேட்டா போடுங்கன்னாங்க. அவங்க வேண்டுகோளை ஏற்று கொஞ்சம் தள்ளினாரு. இப்ப டிசம்பர் 5ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல Amaran வரப்போகுது. ஏன்னா ரொம்ப நாள் தள்ள முடியாது. நம்ம 28 டேஸ் அப்படின்னா அக்டோபர் 31 வந்த படம் நவம்பர் 27 அல்லது 28 ரிலீஸ் ஆயிருக்கணும். நம்மளால முடிஞ்சது கமல் சார் வந்து ஒரு வாரம் டயம் வாங்கி கொடுத்தாரு, அவ்வளவுதான் பண்ண முடியும். அதுக்கு மேல 56 நாள்லாம் தள்ள முடியாது. அவன் ஒத்துக்க மாட்டான் நெட்ஃபிளிக்ஸ்காரன். ஏன்னா அவன் அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துருக்கான், பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்கிறப்ப அது அப்படிதான் இருக்கும். ஸோ பட் அதை மீறி இவங்க தேட்டருக்காரங்கெல்லாம் கேட்கறாங்கிறதுக்காக ஒரு வாரம் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதன்படி டிசம்பர் 5ஆம் தேதி Amaran வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்ட்ரீமிங் ஆக போகுது. பாருங்க எங்க இருந்து எங்க வந்திருக்கு பாருங்க. ஒரு டிடிஹெச்ல போடக்கூடாது, கேபிள் டிவில போடக்கூடாது, இதுல போடக்கூடாது, அதுல போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. இப்ப கூட பாருங்க விமர்சனம், FDFS பண்ணக்கூடாது, ஒரு வாரம் கழிச்சு தான் பண்ணணும். அதாவது விஞ்ஞான வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இதைதான் கமல் சார் சொன்னார். இன்னைக்கு வந்து நெட்ஃபிளிக்ஸ் யூடியூப்பை என்ன பண்ண முடியும்? உங்களால யூடியூப்பை தடுக்க முடியுமா? நெட்ஃபிளிக்ஸ்ல தடுக்க முடியுமா? அமேசான் பிரைமை தடுக்க முடியுமா? உங்க வீட்டுக்கே வந்துருச்சு. சோ இதைத்தான் அவர் சொன்னாரு. விஷனரி, தீர்க்கதரிசி. அப்ப புரியல, இப்பயாவது புரிஞ்சுதே உங்களுக்குலாம், இப்பயாவது வழிக்கு வந்தீங்களே, அதாவது வழுக்கி விழாம வழிக்கு வந்தீங்களே அப்படின்னு அவர் பாணியிலேயே சொல்லுவோம்.